அண்டர்ஸ்டாண்டிங் அதை நீங்க வாய்ப்புகள் இன் ஜெனரல் பொதுவாகவே இந்த நாள் பெரிய ஒரு ஏற்றத்தையும் மனப்பக்குவத்தையும் மிக அதிகமாக கொடுக்கக்கூடிய நாள் சிவபெருமான மனசார வணங்க மாசியான ரிஷபராசி அது ரிஷப லன்னம் சார்ந்த நபர்களுக்கு நிறைய பேருக்கு இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் பணம் காசுக்கு தட்டுப்பாடு இருக்காது நல்லா பணம் காசு வரும் கவர்மெண்ட் சம்மந்தப்பட்டது பேங்க் சம்பந்தப்பட்டது மெயினாக அதிகாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஆர்டர் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இன்றைய நாள் போய் பேசும் பொழுது கண்டிப்பாக நிச்சயமாக பெரிய அளவுக்கு ஏற்றத்தை கொடுக்கும் இன்றைய நாள் நீங்கள் என்ன பண்ணாலும் அது பெரிய சக்சஸ் கொடுக்கும் மன நிம்மதியை கொடுக்கும் நிறைய இருந்து உங்களுக்கு சார்ட் அவுட் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு அமோகமான நாள் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் பச்சங்கரா ஏற்றத்தை கொடுப்பாள் ராசி ஆந்திரம் மெத்துன இந்த மெத்துனா எல்லாம் சார்ந்த நபர்களுக்கு பிரயாணங்கள்ல நமக்கு கன்ஃபியூஷன் ஏற்படலாம் அதாவது பாதை மாறி போகலாம் இல்லைன்னா நமக்கு தெரிஞ்ச விஷயம் ஒருவேளை தப்பாக இருக்கலாம் இந்த மாதிரி எண்ணங்கள் தான் அதிகமா இருக்கும் மெயினா இன்றைய நாள பொறுத்த வரைக்கும் பத்தி எப்படியும் புறம் போசு புறம் பேசாமல் இருப்பது உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுப்போம் அக்கம் பக்கத்து வீட்டாருடன் கொஞ்சம் நட்பாக இருக்கிறது நல்லது அதுல ஒரு பெரிய ஒரு இஷ்யூ வர போறது அதை நீங்க பாத்து நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அயோத்தியா ராவன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார் ராசியான மஞ்சள் கடக ராசி கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கவனம் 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 எந்த அளவுக்கு நம்ம கவனமா இருக்கணுமோ அந்த அளவுக்கு கவனமா இருக்கணும் வேண்டா வறுப்பாக பல விஷயங்கள் நமக்கு எதிராக செல்லக்கூடிய செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு பொறுமையாக இருந்து எல்லா விஷயத்தையுமே இந்த நாள் நீங்க சாதிக்கலாம் ஒரு சில பேருக்கு லைட்டா ஜலதோஷம் மாதிரி விஷயங்கள் வந்துட்டு போகும் மற்றபடி நெகட்டிவா பெருசா ஒண்ணு நடக்காது தைரியமா இருக்கலாம் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் முக்கியமான தெய்வங்கள்ல சத்தியங்கரா தேவி வழிவாள் ஏசத்தை கொடுப்பாள் ராசியான் திங்கல் சிம்ம ராசி அந்த சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இந்த வருணத்துக்குரிய நாள் கோபதாபங்களை தயவு செய்து குறைச்சுக்கிறது நல்லது அதே மாதிரி இன்றைய நாள் நிறைய பேருக்கு பேக் பெயின் அப்படி இல்லைன்னா பசங்களோட தேவையில்லாத மன சச்சைகள் இது எல்லாமே இருக்கும் முடிஞ்ச அளவுக்கு இன்றைய நாள் வந்து நம்ம கொஞ்சம் கவனமா பொறுமையா போறது நல்லது எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் உட்காந்து பேசி முடிச்சுக்கிறது நல்லது எந்த கவலையா இருந்தாலும் ஒரே விஷயமா பக்கத்தில் இருக்கக்கூடிய அம்மன் கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்து விட்டு வருவது மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும் காசியாந்திரம் பிரபு கன்னி ராசி அந்த கண்ணி லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கடுமையான எண்ணங்கள் எது இருந்தாலும் அதை விட்டுறணும் அதே மாதிரி கருத்துக்கள் எதுவா இருந்தாலும் நம்ம கண்ட்ரோல்ல இருந்தா பெட்டர் நிறைய பேருக்கு இன்றைய நாள பொறுத்த வரைக்கும் தெய்வ அனுகூலம் ஓரளவுக்கு இருக்கு தெய்வீக எண்ணங்கள் அதிகமா இருக்கும் ஆனால் இன்றைய நாள பொறுத்த வரைக்கும் பிரத்யங்கராதை வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள் ராசியாளர்கள் ஆரம்பிச்சிருந்தார்

தொடர்ச்சிக ராசியில் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கவனமாக இருக்கக்கூடிய நாள் இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக கால் முட்டிகள்ல எதாவது ஒரு அடிபடுறக்கு வாய்ப்பு இருக்கு அதே மாதிரி வேலை பார்க்கக்கூடிய இடத்துல உங்களுக்கு பயங்கரமான டார்ச்சர் டென்ஷன் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு ஆனா திருப்பி நீங்க கொடுக்கறது அவங்களுக்கு புரியாது இந்த காலை பொறுத்த வரைக்கும் நீங்க என்ன பண்ணணும் காமாட்சியம் மன மனசாரம் வணங்கணும் காமாட்சியம் மனம் நீங்க மனசாரம் வணங்கினீங்கன்னா போறோம் மற்றபடி எந்த பாதிப்பும் கிடையாது நீங்க என்ன எதிரி என்ன நடக்கணும்னு பிளான் பண்றீங்களோ அது கண்டிப்பா நடக்கும் அமோகமான நாள் தனுசு ராசியல் தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பல நன்மைகள் நடக்கக்கூடிய நாள் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நிறைய சிக்கல்கள் தேவையில்லாத பிரச்சனைகள் வாக்குவாதங்கள் சண்டைகள் இதெல்லாமே ஓரளவுக்கு நிம்மதியை கொடுக்கும் ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணி கொடுக்கும் அந்த தடை தாமதங்களில் இருந்தாலும் இன்றைய நாள் கண்டிப்பாக ஆகும் இன்றைய நாள் பெரிய ஒரு ஏற்றத்தையும் பெரிய ஒரு சக்சஸும் கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள் நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய அற்புதமான நாள் ஆண்டை நாள் இருக்கப்படுறது நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் தெய்வம் விக்னேஸ்வரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார் ராசியான மகர ராசி அந்த மகர லக்னம் சார்ந்த மெயினா ஹெல்த் யாரோட ஹெல்த்து பசங்களோட ஹெல்த்து அதே மாதிரி அவங்க குழந்தைகளோட ஹெல்த் இது எல்லாத்தையும் கொஞ்சம் கவனத்துக்குரிய விஷயமாக இருக்கப்படுறது எதுலையா இருந்தாலும் சரி நம்ம எந்த அளவுக்கு பொறுமையாக இருக்கிறோமோ அந்த அளவுக்கு நல்லது அதே மாதிரி நிறைய மோர் சேர்த்துக்கணும் அதனால பொறுத்திருக்கேன் உணவு இல்லை எந்த அளவுக்கு மோர் சேர்த்துக்கிறீங்களோ அவ்வளோ நல்லது அது இல்லாம மட்டும் அந்த நாளை வந்து சாயந்திரம் ஆறு ஏழு மணிக்கு அப்புறம் சில பிரச்சனைகள் எல்லாம் வரும் பார்த்து மேனேஜ் பண்ணிக்கணும் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் முக்கியமான தெய்வங்கள்ல அகிலாண்டேஸ்வரி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை ராசியான நிறைய பேருக்கு இந்த நாளை பொறுத்த வரைக்கும் பணங்காசுக்கு தட்டுப்பாடே இருக்காது நல்லா பணம் காசு வரும் கவர்மெண்ட் சம்பந்தப்பட்டது பேங்க் சம்பந்தப்பட்டது மெயினா அதிகாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஆர்டர் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இன்றைய நாள் போய் பேசும் பொழுது கண்டிப்பாக நிச்சயமாக பெரிய அளவுக்கு ஏற்றத்தை கொடுக்கும் இன்றைய நாள் நீங்கள் என்ன பண்ணாலும் அது பெரிய சக்சஸ் கொடுக்கும் மன நிம்மதியை கொடுக்கும் நிறைய இஷ்யூஸ்ல இருந்து உங்களுக்கு சார்ட் அவுட் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு அமோகமான நாள் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் பச்சங்கராதை வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பால் மீன ராசி அந்த மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வேண்டா விருப்பாக எந்த விஷயத்தையும் எடுத்து செய்யப்படாது இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் அந்த அளவுக்கு நம்ம பொறுமையா இருக்கணும் மெயினா இன்றைய நாள் வந்து ஒரு அற்புதமான நாள் எந்த விஷயத்தையுமே எதிர்த்து ஜெயிக்கணும்னு நீங்க முடிவு பண்ணிட்டீங்கன்னா இந்த நாள் ஜெயிச்சிடலாம் அதே மாதிரி இன்றைய நாள பொறுத்தரைக்கும் மருந்து மாதிரி எடுத்தா நல்லா வேலை செய்யும் வைத்தியநாத பெருவாழ வாழை வணங்குங்க நல்லா இருப்பீங்க ராசியா நிறம் திங்க் நிறம் மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நன்றி